Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், சரோஜாதேவி நடித்து முதல் இடத்தை பிடித்த பிளாக்பஸ்டர் படம் எது அப்படிங்கிற விவரத்தை தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் சரோஜாதேவி நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் தங்கமலை ரகசியம் நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் நாடோடி மன்னன் நூற்றி நாற்பது நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் சபாஷ் மீனா நூற்றி பத்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்பதில் பாக பிரிவினை இரநூத்தி பதினாறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் கல்யாண பரிசு நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இரும்புத்திரை நூற்றி ஐம்பது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் கைராசி நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் விடிவெள்ளி நூற்றி ஐந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்றில் பாலும் பழமும் நூற்றி முப்பது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்றில் தாய் சொல்லை தட்டாதே நூற்றி முப்பது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் திருடாதே நூற்றி முப்பது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் குடும்பத் தலைவர் நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பார்த்தால் பசி தீரும் நூற்றி பன்னிரெண்டு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஆலயமணி நூற்றி இருபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தாயை காத்த தனையன் நூற்றி முப்பது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் இருவர் உள்ளம் நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் பெரிய இடத்து பெண் நூற்றி பத்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் நீதிக்கு பின் பாசம் நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் பணக்கார குடும்பம் நூற்றி முப்பது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் படகோட்டி நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் தெய்வத்தாய் நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் புதிய பறவை நூற்றி நாற்பது நாள் சென்னையில் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் எங்க வீட்டு பிள்ளை இரநூத்தி பதிமூணு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் அன்பேவா நூற்றி ஐம்பத்தி ஐந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் பெற்றால்தான் பிள்ளையார் நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் பணமா பாசமா நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஒன்ஸ் மோர் நூறு நாள் ஓடியது. இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஆதவன் நூறு நாள் ஓடியது. இந்த இருபத்தெட்டு படங்களும் சரோஜாதேவி நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய வெற்றி படங்களாகும். இவற்றில் மாபெரும் வெற்றி படங்கள் என்று சொல்லும் பொழுது நாடோடி மன்னன், பாகப்பிரிவினை, கல்யாண பரிசு, இரும்புத்திரை, பாலும் பழமும், தாய் சொல்லை தட்டாதே, திருடாதே, ஆலயமணி, தாயை காத்த தனையன், பணக்கார குடும்பம், புதிய பறவை, எங்க வீட்டு பிள்ளை, அன்பேவா, பணமா பாசம் ஆகிய படங்கள் இடம்பெறுகின்றன.
இவற்றில் பிளாக் பஸ்டர் படம் என்று சொல்லும் பொழுது நாடோடி மன்னன், பாக பிரிவினை, கல்யாண பரிசு, எங்க வீட்டு பிள்ளை, பணமா பாசமா ஆகிய ஐந்து படங்களுக்குள் போட்டி நிலவுகிறது. இந்த படங்களெல்லாம் நல்ல வசூலுடன் நன்றாக ஓடிய படங்களாகும். கொஞ்சம் கணிப்பது கஷ்டமாகவே இருக்கிறது. இருந்தாலும் ஏபிசி சென்டர்களில் அதிக வசூல், அதிக நாட்கள், அதிக நூறு நாட்கள் ஓடிய படங்கள் என்று சொல்லும் பொழுது எங்க வீட்டு பிள்ளை படமே முதலிடத்திற்கு வருகிறது. எங்க வீட்டு பிள்ளை படம் இருநூத்தி பதிமூன்று நாட்கள் சென்னையில் ஓடியது. எனவே சரோஜாதேவி நடித்து அதிக நாட்கள் ஓடிய பிளாக் பஸ்டர் படம் என்று சொல்லும் பொழுது எங்க வீட்டு பிள்ளை படமே இடம்பெறுகிறது. பாக பிரிவினை படமும் இருநூற்று பதிமூன்று நாட்கள் ஓடி நன்றாக ஓடியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சரி யூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.